மாநிலத்திற்காக கோரிக்கை வைப்பதும் மாநில உரிமைகளை நிலைநாட்டுவதும் அம்மாநில மக்களின் கோரிக்கைகளே தவிர அரசியல் முழக்கமல்ல என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திருச்சியில் சுமார் இருபதாயிரத்து நூற்று நாற்பது கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டங்களை பிரதமர் மோடி தொடங்கி வைத்து அடிக்கல் நாட்டினார். விழாவில் பங்கேற்று உரையாற்றிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மதுரை விமான நிலையத்தை பன்னாட்டு விமான நிலையமாக மாற்ற வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். இருவழிச்சாலையாக மேம்படுத்தப்பட்ட நெடுஞ்சாலைகளுக்கு சுங்கக் கட்டணம் வசூலிப்பதிலிருந்து விலக்களிக்க வேண்டும் எனவும், சென்னை மற்றும் தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட மழை வெள்ள பாதிப்பை தேசிய பேரிடராக கருதி மத்திய அரசு நிதி வழங்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். மேலும் மாநிலத்திற்காக கோரிக்கை வைப்பதும் மாநில உரிமைகளை நிலைநாட்டுவதும் அம்மாநில மக்களின் கோரிக்கைகளே தவிர அரசியல் முழக்கமல்ல எனவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்தார்.
கடுமையான மழைப்பொழிவை தொடர்ந்து ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக அந்த மாவட்டங்களில் பொது உட்கட்டமைப்புகளை பொறுத்து சேதமடைந்திருக்கு. மக்கள் வாழ்வாதாரமும் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கு. எனவே அவற்றை கடுமையான இயற்கை பேரிடர்கள் அறிவித்து தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து தமிழ்நாட்டுக்கு உரிய நிவாரண நிதியை வழங்க தமிழ்நாட்டு மக்கள் சார்பாக நான் மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து கோரிக்கையாக வைக்கிறோமே என்று எண்ண வேண்டாம். பரந்து விரிந்த இந்திய பெருநாட்டில் கோடிக்கணக்கான மக்களுக்கு நெருக்கமாக இருந்து கல்வி, மருத்துவம், அவசிய தேவைகள், உதவிகள் அவை ஆகியவற்றை செஞ்சு தர வேண்டிய முக்கிய கடமை மாநில அரசுகளுக்குத்தான் இருக்கு. மாநிலத்துக்காக கோரிக்கை வைக்கிறதும் மாநில உரிமைகளை நிலைநாட்டுறதும் அங்கே வாழுற மக்களோட கோரிக்கைகள் தானே தவிர அவை அரசியல் முழக்கங்கள் அல்ல. அந்த வகையில் தமிழ்நாடு அரசின் கோரிக்கைக்கு மாண்புமிகு பிரதமர் அவர்கள் நிச்சயமாக நிறைவேற்றி தருவார் என நான் நம்புகிறேன்.